அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது என்னென்னு பார்த்தீங்களா, பானிபூரிங்க. பானிபூரி அடுத்து வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து மிஷினில் எப்படி சூப்பராக வைக்கிறாங்க பாருங்களேன், ஸ்ப்ரிங் மாதிரி. பிள்ளைகளுக்கு ரொம்ப வயிறு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இருக்கங்குடிக்கு போயிருந்தோமா, அங்கே தான் அங்கே உள்ள கடைகளை பூரா வீடியோ எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பிள்ளைங்க இதை பார்த்தோன்னே என்னதுன்னா கேட்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அது எங்கேயுமே ஏற்பட்டது தானாங்க. பிள்ளைகளுக்கு வந்து பொட்டேட்டோனா ரொம்ப பிடிக்கும், ஆசையாக கேட்குறது. அடுத்து பானிபூரி. பானிபூரி யாருக்கு தான் பிடிக்காமல் இருக்கும்? எல்லாத்துக்குமே பானிபூரி வந்து ரொம்ப பிடிக்கும். பானிபூரி அவங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, உன சரி அப்படின்ட்டு பிள்ளை எல்லாத்துக்கும் பானிபூரி, அடுத்து உருளைக்கிழங்கு, அதுக்கு அடுத்து வந்து என்னதுன்னா காலிஃப்ளவர் சிப்ஸு எல்லாமே கேட்டு வாங்கி சாப்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு. சரி அதைத்தான் சரி அவங்க போடுற அன்றைக்கும் நம்ம ஏதாச்சும் வீடியோ எடுப்போமே அப்படின்ட்டு அவங்க போடுறதை தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் எவ்வளோ அழகாக செஞ்சாங்கன்னு பார்த்தீங்களா. ஒரு செகண்ட் தான் அப்படியே வேகமாக அது எடுத்துட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. எவ்வளோ அழகாக எண்ணெயில் போட்டு எடுக்காங்கன்னு பாருங்கள். காலிஃப்ளவரும் போட்டு எடுத்துட்டாங்க. எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா, பார்க்கவே அப்படியே ஆசையாக இருந்துச்சு. அடுத்து இது வந்து எதுக்கு நறுக்குறாங்க பார்த்தீங்களா, நம்ம என்னதுன்னா வெங்காயம் இதுக்கான நறுக்குனாங்களா, மசாலா பொரி கேட்டிருந்தோம். மசாலா பொரிக்கு தான் வெங்காயம் எல்லாமே நறுக்கி அடுத்து இந்த குருமா ஊற்றி தராங்க. வெரி டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் இருக்கங்குடி போனீங்கன்னா இங்கே சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. என்னென்ன சாப்பிட்டோம், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அடுத்து வந்து சிப்ஸு, காலிஃப்ளவர் சிப்ஸு இதுக்கு சாப்பிட்டோம். அடுத்து வந்து மசாலா பூரி சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிடவே. மறக்காமல் நீங்களும் இருக்கங்குடி போனீங்கன்னா இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். யார் யாருக்கு பானிபூரி அடுத்து காலிஃப்ளவர் எதுனா உங்களுக்குனா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே palani rithi சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக அப்படியே போட்டு போட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்களா, பார்க்கவே சூப்பராக இருக்குல்லங்க. அதில் கொஞ்சோண்டு மிளகா பொடி நிறையா பொ இதுகளாக இது பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு சாப்பிடவே. வேகிறது ரொம்ப நல்லா வேகணும்ல, வேகிறதுக்காண்டி போட்டு போட்டு எடுக்கிறாங்க.
எவ்வளோ அழகாக போட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? Spring spring potato spring potato தாங்க எல்லாம் நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ பிள்ளைகளுக்கு பூரா அதான் ரொம்ப பிடிக்குது. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தான். காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு.